ரெடியான brahmos two point zero India எடுத்த துணிச்சல் முடிவு. brahmos two point zero ஏவுகணையை தயாரிப்பதற்கான பணிகளை இந்தியா ரஷ்யா தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்தியா சமீபத்தில் பாகிஸ்தான் உடன் நடந்த மோதலில் பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தியது. இதற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை அழிக்க இவை பயன்படுத்தப்பட்டதால் பாகிஸ்தான் வீழ்ந்துவிட்டது. சீனாவிலிருந்து கடனுக்கு வாங்கப்பட்ட அதன் சொந்த வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கவில்லை. பிரம்மோஸ் ஏவுகணையில் தற்போது எந்த குறையும் இல்லை. இந்த ஏவுகணை சிறப்பாகவே இருக்கிறது. ஆனால் ஏவுகணையின் மேம்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் தொடங்கியுள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதைத் தொடர்ந்து நடந்த பாகிஸ்தானுடனான மோதலின் போது பிரம்மோஸ் ஏவுகணை திறம்பட பயன்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பிரம்மோஸ் ஏன் முக்கியம்? அதிவேக வேகம். பிரம்மோஸ் மாக் ரெண்டு புள்ளி எட்டு முதல் மூணு வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இது சூப்பர்சோனிக் ஏவுகணையாகும். இந்த வேகம் காரணமாக எதிரி நாடுகள் அதை சரியான நேரத்தில் கண்டறிந்து நிறுத்துவது மிகவும் கடினம். தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் பிரம்மோஸ் அதன் இலக்கை மிக துல்லியமாக தாக்கும். இது எதிரி கப்பல்கள், பதுங்கு குழிகள் மற்றும் இராணுவ தளங்கள் உட்பட தரை மற்றும் கடல் இலக்குகளை எளிதாக தாக்க முடியும். முதலில் இந்த ஏவுகணை இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் இப்போது புதிய மாற்றங்கள் மூலம் நானூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்க முடியும். சில மேம்படுத்தப்பட்ட அப்டேட் மாடல்கள் ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லும் திறன் கொண்டது. பிரம்மோஸ் ஏவுகணை மாற்றங்கள். பிரம்மோஸ் ஏவுகணையின் வரம்பை எட்நூறு கிலோமீட்டராக விரிவுபடுத்துவதில் இந்தியா ஆர்வம் காட்டி வருகிறது. இதற்கான ஆராய்ச்சிகளும் நடந்து வருகிறது. இதன் வேகத்தை அதிகரிக்கும் திட்டங்கள் உள்ளன. ஏற்கனவே முதல் கட்ட சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இதை எடையை குறைப்பது, தூரத்தை அதிகரிப்பது திட்டத்தில் உள்ளது. சுகோய் போன்ற விமானத்தில் இருந்து ஏவும் வகையில் சிறிய வகைகளை உருவாக்குவது என்று பிரம்மோஸ் ஏவுகணையின் மேம்பாட்டு புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் தொடங்கியுள்ளன. ஏவுகணையின் அடிப்படையில் பல மாற்றங்கள் செய்ய திட்டமிட்டு வருகின்றனர். தாழ்வாக சென்று தாக்கும் வகையில் மாற்றங்களை செய்ய உள்ளனர். அதிக திறன் கொண்ட புதிய மாடல் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு ரஷ்யாவிற்கு இந்தியா முழு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்கியுள்ளது. புதுடெல்லிக்கும் மாஸ்கோவிற்கும் இடையே ஆரம்ப பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்துள்ளன என்று தகவல் வெளியாகி உள்ளது.